கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கட்டுக்கடங்காத கூட்டத்தினால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிற சம்பவம் கரூரை மட்டும் இல்லை, தமிழகத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தையுமே பெரிய துயர்லையும் பேர் அதிர்ச்சியிலையும் ஆழ்த்தியிருக்கு. ஒரு சாதாரண பாமர மக்களோட பார்வையில் என்னென்னலாம் பண்ணியிருந்தால் இந்த பெருந்துயரத்தை தவிர்த்திருக்க முடியும் அப்படிங்கிறதையும், அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு நாம முன்வைக்க போகிற 3 முக்கியமான கேள்விகளையும் இந்த வீடியோவில் மெயினாக பார்க்க போகிறோம். முதல்ல தமிழக வெற்றிக் கழகம் விஜய் அவர்களால் ஒரு அரசியல் கட்சியாக தொடங்கப்பட்டதிலிருந்து அவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது 2K கிட்ஸ்களை தான். அதாவது முதல் முறையாக வாக்களிக்க போகிறவங்க 2026. பொதுவாகவே இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இல்லாத அளவுக்கு சினிமா பிரபலங்கள் மீது பொதுமக்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள்ல இருந்து குறிப்பாக வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சா தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் காலங்காலமாக. இதில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களில் தொடங்கி கேப்டன் விஜயகாந்த் வரைக்கும் அரசியல் கட்சி ஆரம்பித்த நிறைய நடிகர்களில் மிகச்சில பிரபலங்கள் தான் இயல்பாகவே தங்களுக்குள் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய குணத்தின் மூலமாக அல்லது பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற குணத்தின் மூலமாக அரசியல் கட்சியில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய நடிகர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, காணாமல் போயிருக்காங்க. விஜய் அவர்கள் எந்த கேட்டகரியில் வராரு, இது வரைக்கும் அவர் மக்களுக்கு என்ன விதமான நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறார், நிறைய மக்கள் பிரச்சனைகள் பற்றி தன்னுடைய கருத்தை வந்து அவர் எந்த விதத்தில் தெரிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த டேட்டாஸை கலெக்ட் பண்ணுறது, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கேதர் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் அவருடைய பெருவாரியான ஃபாலோவர்ஸ், அதாவது இப்போ இருக்கக்கூடிய 2K kids பொறுத்த வரைக்கும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸ் வந்து டெவலப் ஆயிடுச்சு. ஸோ மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியதன் அடிப்படையில் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு அதை ஆக்கப்பூர்வமாகவும் நம்பகத்தன்மையோடும் நகர்த்தி செல்வார் அப்படிங்கிறத இந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் கையிலே விட்டுருவோம், அவங்களே அனலைஸ் பண்ணட்டும். ஓகே, இப்போ இந்த கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி வந்து தாங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பற்றி பேசுறதும் அதிகாரிகள் பேசுறதும், எதிர்கட்சிகள் வழக்கம் போல ஆளுங்கட்சி மீது விமர்சனங்களை முன்வைக்கிறதும் குற்றச்சாட்டுகளை சொல்றதும் வழக்கமான ஒரு விஷயம் அப்படின்னாலும் இதனால இறந்தவங்களோட உயிர் திரும்ப வந்துட போறது இல்லை. எங்க தவறு நடந்திருக்கு, அந்த தவறு எப்படி வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத ஆராய்ந்து அதிலிருந்து ஒரு படிப்பினைய பாடத்தை கற்றுக்கிறது தான் வந்து அடுத்து இந்த மாதிரி தவறுகள் நிகழாமல் இருக்கிறதுக்கான சரியான வழிமுறையாக இருக்கும். இது எல்லா தரப்புக்குமே பொருந்தும். விஜய் அவர்களே சொன்ன மாதிரி கரியரோட உச்சத்தை உதறி தள்ளிட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறார்ல, அதன்படி அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு நாட்கள் ஆனாலும் சமீப நாட்கள்ல இருந்து தான் அவர் மக்களை நேரடியாக சந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சரி, அவர்கிட்ட இயல்பாகவே வைக்கப்படக்கூடிய 3 முக்கியமான கேள்விகள் தான் இதுல முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, இந்த 2K kids தலைமுறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வார்த்தைகள் ரொம்ப அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்கும், அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதுல ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா தற்குறி அப்படின்வாங்க. தற்குறினா பெரிய அளவில் நாட்டு நடப்புகள் தெரியாத, உலக விஷயங்களை அறியாத, ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சமாளிக்க முடியாத, ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிணற்று தவளை, அந்த மாதிரியான ஒரு ஹேபிட் இருக்கிறவங்க தான் தற்குறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளுங்கட்சியிலிருந்து எதிர்கட்சிகளிலிருந்து பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் சம்பவம் நடந்த இடத்திற்கு பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிற மருத்துவமனைக்கும் போயிட்டு பார்த்துருக்காங்க, ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க, இறந்தவர்களோட உறவினர்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. விஜய் அவர்களோட பிரச்சாரத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தது, விஜய் அங்கே தான் இருக்கு, ஆனால் மருத்துவமனைக்கு போய் பார்க்கல, ஏன் போகல? முதல் கேள்வி. ரெண்டாவது, மற்ற நேரங்களில் செய்தியாளர் சந்திப்பை வந்து தவிர்க்கிறதுலாம் இருக்கட்டும், ஆனால் இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்கும் போதும், அதுவும் நம்முடைய நிகழ்ச்சியில தான் இந்த துயரம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் செய்தியாளர்களை சந்திக்க தயங்குறாரு, ஏன்? ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான மூணாவது கொஸ்டின், தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகளை அள்ளி கொடுப்பார்கள் அப்படின்னு நம்பப்படக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினால் அதன் தலைவரால் நம்பப்படக்கூடிய 2K kids ரசிகர்கள் விஜய் அவர்கள் வெளிப்படையாக அறிவிச்சிருந்தா, அதாவது கூட்டத்துக்கு வருவதற்கான வழிமுறைகள், எந்த வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரணும், எவ்வளவு நேரத்தில் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒருவேளை அறிக்கைக்கு பதிலாக நேரடியாக விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தா தன்னுடைய ரசிகர்கள் அதை நம்பியிருப்பார்கள் அப்படின்னு விஜய் அவர்கள் நம்பியிருந்தா அதை ஏன் செய்யலை? இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா நான் சொன்ன அந்த வேர்டு இருக்குல்ல, 2K கிட்ஸ்களுக்கே உரித்தான தற்குறிகள் அப்படிங்கிற அந்த வேர்டு, அவங்க யூஸ் பண்ணுற அந்த வேர்டு அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கட்சியோட தலைமையோட நிலைமை. இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரர்கள் சினிமாக்காரர்களாகவே இருந்துட்டா அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. அல்லது சினிமாக்காரர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்தால் முழுமையான அரசியல்வாதியாக மாறி மக்கள் மத்தியில் சகஜமாக பழகக்கூடியவராக நடமாடக்கூடியவராக இருந்தாலும் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காது. முழு சினிமாக்காரராகவும் இல்லாமல் முழு அரசியல்வாதியாகவும் மாறாமல் இரண்டுக்கும் நடுவில் இருந்து செயல்பட்டால் தேர்தலில் வெற்றி பெறுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மக்கள் மனங்களை வெல்வது ரொம்ப கஷ்டமாயிடும். Thank you.